உங்களை மாறி மைண்ட் வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
என்ன மாரி மைண்டு வேலை செய்யணும்னா சொல்கிறேன், சுத்துங்க.
ம்.
மாசத்துல 20 நாள் வீட்டில் இருக்காதீங்க. அதிகாலையில் எழுந்துருங்க.
ம்.
நைட்டு லேட்டாக தூங்குங்க. டைமுக்கு சாப்பிடாதீங்க. இது வெளியே இருந்து பார்க்குறதுக்கு இவரை மாதிரி மைண்ட் நம்மளுக்கு வேலை செய்யாதான்னு யோசிப்பாங்க.
ம்.
நான் எப்படி யோசிப்பேன்னா, இவங்கள மாதிரி ஒரு நாளாச்சும் நம்ம ரெஸ்ட் எடுத்து தூங்க மாட்டோமான்னு யோசிப்போம். அக்கறைக்கு இக்கரை பச்சை, அவ்வளோதான்.
ம்.
ஏன்னா இது ஒரு விதமான ஒரு கலை. இந்த மூளையை கையாள்வதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது ஒரு விதமான கலை. அது தெரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஸோ பயம் என்பது யாரெல்லாம் பயம் இருக்கோ அவங்க கூட பழகாத இருந்தாலே நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். பயப்படுறவன், சந்தேகப்படுறவன், நெகட்டிவாக பேசுகிறவன், இவங்க யாரையும் பக்கத்தில் வச்சுருக்காதீங்க.
நான் ஜோதிடம் அட்வான்ஸ்டு கோர்ஸ் முடிச்சிருக்கேன். ஆனா முழுமையாக எனக்கு தெரியவில்லை. என் மகனுக்கு மனநிலை பிரச்சனை இருக்கு, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கான். இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இப்போ மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சுன்னா கண்டிப்பாக கிழக்கில் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். கிழக்கில் ஜன்னல் இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். உங்கள் வீட்டில் கிழக்கு சுவர் பக்கத்து வீட்டு சுவரில் ஒட்டியிருக்கான்னு பார்க்கணும். கிழக்கு காம்பவுண்டு கோணலாக இருக்கான்னு பார்க்கணும்.
வாஸ்து கம்ப்ளைண்ட் இல்லாம இந்த பிரச்சனை ஏற்படுறதுக்கான கிழக்கு வடமேற்க நம்ம கணக்குல எடுத்துக்கணும் இல்லையா?
வராது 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 வராது. கணக்கில் எடுத்துக்கணும்.
ஏற்கனவே அவர் உங்க வந்து ஜோதிடம் படிச்சிருக்காங்க, இருந்தாலும் தன்னுடைய குழந்தைக்கு அப்படின்னும் போது
அதுதான் அந்த சாதாரண வடை சாம்பாரோட ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
நிறைய கேள்விகள் இருக்கு. அடுத்த கேள்வி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான கேள்விதான். ஏன்னா இது எல்லார் வீட்லயும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா ஐடில இருந்து கேட்டிருக்காங்க, பேர் குறிப்பிடல. பிள்ளைங்க பெத்தவங்க சொன்னா அவங்க பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. கேட்கறதுக்கு என்ன செய்ய?
இப்போ இவங்க கேட்டாங்களாமா, இப்போ இந்த கமாண்ட் எழுதுனாங்களா, அவங்க எத்தனை வயசுல இருக்கும்போது அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டாங்களாமா? தான் செய்ததை தான் தான் அனுபவிக்க வேண்டும். அதுதான் உண்மை. இப்போ தெரியுதா தாய் தந்தையோடைய அருமை என்னன்னு? ஆனால் அவங்க பையன் இப்படி கொஞ்சம் காலத்தில் இருப்பான், சரியாயிடுவான். பசங்க அப்படிதான் இருப்பாங்க, போக போக சரியாயிடுவான். சும்மா அதெல்லாம் பெருசாக போட்டு மனசை போட்டு குழப்பிக்க கூடாது.
ஆனா குழப்பிக்க வேண்டாம். ஆனா நல்ல பிள்ளைங்க பெத்தவங்களுக்கு இருப்பாங்க, அவங்களோட பிள்ளைங்க சுத்தமா கேட்க மாட்டாங்க. அது ஏன்?
அதான் அதாவது நல்ல பிள்ளைங்க
அதாவது அப்பா அம்மா சொல்றதுதான் வேத வாக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த பிள்ளைங்க இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய, அதாவது எந்த அப்பா அம்மா பேச்சை கேட்டு வளர்ந்தாங்களோ அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைங்க வந்து சுத்தமா பேச்ச கேட்காது. எது சொன்னாலும்
கரெக்டு தானே? கரெக்டு தான். இப்போ நீங்களே ஆன்சரை சொல்லிட்டீங்களே.
எப்படி தாத்தா பாட்டி மாதிரி வரும்ன்றீங்களா?
ஆமாம் ஆமாம். இப்போது அப்பா டம்மி பீஸ்ன்னு வைங்க. அப்பா டம்மி பீஸ், அப்பா வந்து இன்னமும் வந்து தாத்தா சொல்கிறதே தலையாட்டின்னுக்கிறாருன்னா அப்போ பையன் வந்து கிழக்கு பாதிக்கப்பட்டவன்னு அர்த்தம். அப்போ பையன் எப்படி இருப்பான்?
ம்.
துணிச்சலாக இருப்பான், யார் பேச்சும் கேட்க மாட்டான், மதிக்க மாட்டான்,
ம். ம். ம்.
பயங்கர ஒரு ரூடாக இருப்பான். காரணம் என்னன்னா, அவரு ஃபுல்லாகவே அவங்க அப்பா பேச்சை கேட்டதுனால இவன் அப்படியே ஆப்போசிட்டாக மாறி இருப்பான்.
ம். ம். ஒரு விரக்தி இருக்கும். அப்பா பேச்ச கேட்டு இவர் ஒண்ணுமே செய்யல.
இல்லை இல்லை, சின்ன வயசுலேருந்தே அவன் துடிப்பாக தான் இருப்பான்.
பிறக்கும் போது இப்படிதான் இருக்கும்.
ஆமாம், பிறக்கும் போதே அப்படி தான் இருப்பான். அவனுக்கு கருத்து தெரியறதுக்கு முன்னாடி இருந்து அவன் கொஞ்சம் ஆட்டிடியூடாக தான் இருப்பான்.
ஓகே.
இதெல்லாம் இயற்கை, இதெல்லாம் இயற்கை கொடுக்கக்கூடிய வாஸ்து ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள்.
அமைப்புகள். ஓகே. இப்படி இருக்கவங்களுக்கு இப்படிதான் வரும்.
ஆமாம்,
நான் நல்லவளா இருக்கிறேனே, எனக்கு பிறந்தது இப்படி இல்லையேன்னு நம்ம வருத்தப்பட முடியாது.
அவருக்கு அவர் நல்லவன், அவ்வளோதான்.
அவ்வளவுதான். ம்.
பிள்ளைக்கு அவர் நல்லவன் கிடையாது.
ஓ, அங்க அந்த பாண்டிங் மிஸ் ஆயிருக்கும்.
நீங்கள் எப்படி அவங்க அப்பா பேச்சு அவர் கேட்டாருன்னா அவர் நல்லவர் நீங்கள் எப்படி முடிவு பண்ண முடியும்?
ஓ, பிள்ளைக்கும் அப்பாவா இருந்திருக்கும்.
பிள்ளைக்கு அவன் அப்பாவா இல்லையான்றது புள்ள தான் முடிவு பண்ணணும், சிறந்த அப்பாவா இல்லையான்னு.
நல்ல பதில்.
புரியுதுங்களா?
ம்.
இப்போது அதே வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணை கட்டி கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதேமாரி அந்த பொண்ணுடைய வீட்டுக்காரர் ஃபுல்லாகவே அவங்க அப்பா பேச்சை தான் கேட்குறாருன்னா இந்த வீட்டில் ஒத்துப்பாங்களா? என் மருமகன் இருக்கானே அந்த ஆள் ரொம்ப ஒஸ்ட்டுங்க, என்னமோ அவங்க அப்பா பேச்சை கேட்டு சுற்றினுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுவே இவங்க புள்ள மட்டும் இவங்க பேச்சை கேட்டால் என் புள்ள ரொம்ப நல்லவங்க, என் பேச்சை மீறும். என்னங்க இது கதையாக இருக்கு? ஆ, அதெல்லாம் நிறைய கணக்கு இருக்குங்க. தன்வினை தன்னை சுடும், திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு.
ம்.
தன்னஞ்செறிவது பொய்யற்க பொய்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும்னு.
தன்னை சுடும். ம்.
அதனால் நம்ம அதெல்லாம் வந்து மனமறிந்து பொய் சொல்லக்கூடாது, இருக்கிற ஃபேக்டை தான் நம்ம பேசுகிறோம். ஸோ அதனால் அப்பா டம்மி பீஸ்னால் பையன் தைரியசாலியாக தான் இருப்பான். அப்பா தைரியசாலியாக இருந்தால் பையன் டம்மி பீஸாக இருப்பான்.
Dummy piece. So இதெல்லாமே ஒரு கணக்கு இருக்கு.
கணக்கு இருக்குது,
கணக்கு இருக்கு. அந்த கணக்குக்குள்ள வாஸ்து வரும், நியூமராலஜி வரும், நியமாலஜி வரும்,
ஜெமாலஜி வரும், எல்லாமே வரும், ஜாதகம் வரும், எல்லாமே வரும், பிரசன்னம் வரும், கிளி ஜோசியம் கூட வரும் வரும்.
நம்மளுடைய ஜாதகமும் சேர்ந்தே வந்துடும். எல்லாம். ம். எல்லாமே வந்துடும். எல்லாமே வந்து கனெக்டட் தான்.
கனெக்டடு தான், கனெக்டடு தான்.
இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கேள்விதான்.
ஆ,
இவர் ஐடியில இருந்து அனுப்பிச்சிருக்காரு. கரெக்டா நான் உங்களை மாறி மைண்ட் வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
என்ன மாரி மைண்டு வேலை செய்யணும்னா சொல்கிறேன், சுற்றுங்க.
ம்.
மாதத்தில் 20 நாள் வீட்டில் இருக்காதீங்க. அதிகாலையில் எழுந்துருங்க, நைட்டு லேட்டாக தூங்குங்க, டைமுக்கு சாப்பிடாதீங்க.
ம்.
இது வெளியே இருந்து பார்க்குறதுக்கு இவரை மாதிரி மைண்ட் நம்மளுக்கு வேலை செய்யாதான்னு யோசிப்பாங்க.
ம்.
நான் எப்படி யோசிப்பேன்னா, இவங்கள மாதிரி ஒரு நாளாச்சும் நம்ம ரெஸ்ட் எடுத்து தூங்க மாட்டோமான்னு யோசிப்போம்.
ம்.
அக்கறைக்கு இக்கரை பச்சை, அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
என்கிட்ட இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாசிட்டிவ்.
ம்.
நான் ரொம்ப தைரியமான ஆள், எதுக்கும் பயப்பட மாட்டேன், எதுக்கும் பயப்பட மாட்டேன்.
ம். ம்.
என் ஃபோனில் கூட இந்த சோகமான ஸ்டேட்டஸ் யாருன்னா வைக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அவங்க நம்பர்லாம் பிளாக் பண்ணி விட்ருவேன். மனிதனுடைய மூளை ஒரு காந்தகம் மாதிரி.
அட்ராக்ட் பண்ணிடும்.
ஆமாம், காந்தகம் எப்படி இரும்பு இழுக்குதோ, மனிதன் ஒருத்தன் சோகமாகவே இருக்கான்னா அவன் சோகம் சார்ந்த விஷயங்களை அப்படியே இழுத்துக்கிட்டே இருப்பான்.
ம்.
அதுவே அவனுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ எப்பவுமே என்ன மாதிரி மைண்டு வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க முதல்ல உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க தைரியசாலியாக வச்சுக்கோங்க. கோழையாவோ நெகட்டிவாக பேசுகிறோன்னே பயந்து ஒரு விஷயத்தை ஒரு சண்டைனா பயந்து ஓடுறான்ல, அவங்க கூட பழகாதீங்க.
ஓகே.
இப்போ என்னால் ஒரு சண்டைனா நீங்கள் ஜோதிடர்னு நினைக்கிறீங்க, இயற்கையாகவே நான் வந்து அதை நான் ஒரு மாதிரின்னு வச்சுக்கிங்களேன்.
ம்.
நான் வந்து இப்போ ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கிங்களேன், என் நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, ஏய் நீ வந்து சமூக வலைதளத்தில் இருக்க, யூடியூப்பில் இருக்க, இறங்கி சண்டைலாம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ரோடாக இருந்தாலும் ஒரு செகண்டில் யாராக இருந்தாலும் நாங்களாம் நின்று எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுவோம். ஏன்னா இது ஒரு விதமான ஒரு கலை. இந்த மூளையை கையாள்வதுன்றது சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு விதமான கலை. அது தெரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஸோ பயம் என்பது யாரெல்லாம் பயம் இருக்கோ அவங்க கூட பழகாத இருந்தாலே நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். பயப்படுறவன், சந்தேகப்படுறவன், நெகட்டிவாக பேசுகிறவன், இவங்க யாரையும் பக்கத்தில் வச்சுருக்காதீங்க. என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் வாடான்னு ஒருத்தன் தட்டி கொடுக்குறான்னா அவங்க கூட இருங்கன்னு நீங்கள் ஜெயிப்பீங்க.
பாசிட்டிவான மைண்ட் செட்டோட இருக்கிறவங்களோட பழகுங்கப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுதான் வந்து நம்மளுடைய சீக்ரெட்டே. சூப்பரா சொன்னீங்க சார். அப்ப வந்து உங்களை மாதிரி பேசணும்னா பாசிட்டிவ் மைண்ட் செட்டு வேணும்.
ஆமாம், கரெக்டு.
முதல்ல அதை டெவலப் பண்ணணும். ஐயா வணக்கம். வீட்டில் சுய தொழில் செய்து முன்னுக்கு வர என்ன ஐயா பண்ணணும்? வின்சென்ட் அப்படிங்கிற நேயர் கேட்டிருக்காங்க.
வின்சென்ட், சுயதொழில் செய்யணும்னா ஃபஸ்ட்டு வடமேற்கு நல்லா இருக்கணும். வடமேற்கு நல்லா இருந்தால் தான் சுயதொழில் கை கொடுக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. வடமேற்கு நல்லா இருந்ததுன்னா சுயதொழில் கை கொடுத்து பணம் நல்லா வரும். வடமேற்கு தப்பாக இருந்தால் சுயதொழில் பெருசாக பண்ணுவீங்க, லாஸ்ட்டில் லாஸ் ஆகிடும். அதில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சொந்த பிஸ்னஸ் செய்யணும்னு நினைக்கிறாரு வின்சென்ட், அதானே?
வின்சென்ட்.
அவர் வந்து கொழுகுமலை அப்படின்னு ஒரு மலை இருக்குது, சூரியநெல்லி, அதாவது மூணார் பக்கத்தில். அந்த கொழுகுமலையில் போயிட்டு சூரிய உதயத்தை பார்த்துட்டு வர சொல்லுங்க. வின்சென்ட்டுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் வாழ்க்கையில் இருக்கு.
சூப்பர். உங்களுக்காகவே ஸ்பெஷலா சொல்லியிருக்காங்க, போய் கட்டாயமா பார்த்துட்டு வாங்க, நல்ல விஷயங்களே நடக்கும். அடுத்து வந்து சஷ்டி திதியில் பார்க்கும்போது பலன் எடுப்பது ஈஸியாக உள்ளது. ஆனால் நான் பலன் எடுக்கும்போது சரிவர தெரியவில்லை. எப்படி முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும்? நான் ஜோதிடம் அட்வான்ஸ்டு கோர்ஸ் முடிச்சிருக்கேன், ஆனா முழுமையாக எனக்கு தெரியவில்லை. என் மகனுக்கு மனநிலை பிரச்சனை இருக்கு, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கான். இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இப்போ மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சுன்னா கண்டிப்பாக கிழக்கில் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். கிழக்கில் ஜன்னல் இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். உங்கள் வீட்டில் கிழக்கு சுவர் பக்கத்து வீட்டு சுவரில் ஒட்டியிருக்கான்னு பார்க்கணும். கிழக்கு காம்பவுண்டு கோணலாக இருக்கான்னு பார்க்கணும். இது மூணுத்தையும் வாட்ச் பண்ணணும். இது மூணுத்தையும் வாட்ச் பண்ணாதான் ஒருத்தருக்கு மன ரீதியான பாதிப்புகள் வராது. ரெண்டாவது இன்னொரு விஷயம், மன ரீதியாக தான் பாதிப்பு வந்திருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அதனால் இன்னொரு விஷயத்தை நம்ம தெளிவாக இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். இவங்க இமிடியேட்டாக என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மனநிலை சார்ந்த விஷயங்கள் சரியாகணும். இவங்க எந்த ஊருன்னு பதிவு பண்ணல, இவங்க பேரும் பதிவு பண்ணல.
பேரும் பதிவு பண்ணல.
சரி ரைட்டு, ஊர் சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க ஊர் பக்கத்தில் இருக்க ஸ்பெஷல் நம்ம கோயில் சொல்லியிருக்கலாம். ஊர் எதுவுமே சொல்லலை. மன ரீதியான பாதிப்பு மட்டும் சொல்லியிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து கிழக்கு பாதிப்பு நிச்சயமாக அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். மன ரீதியான பாதிப்பு என்பது வடமேற்கு எடுத்துக்கிறோம். கிழக்கு வடமேற்கு எடுத்துக்கும் பொழுது இவங்க வந்து என்ன செய்யணும் இம்மிடியட்டாக அப்படின்னா, நம்ம அரியலூர் அப்படின்னு இருக்கக்கூடிய அரியலூரில் இருக்கக்கூடிய கலிய பெருமாள் கோவில். அந்த கலிய பெருமாள் கோவிலில் இந்த பையனுடைய நட்சத்திரம் என்னைக்கோ அந்த பிறந்த ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு பையன் பேரில் அங்கே இருக்கக்கூடிய கலிய பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனை மட்டும் பையன் பேரில் பண்ணிட்டு வர சொல்லுங்கள். நிச்சயமாக ஒரு மாற்றம் நிகழும்.
வாஸ்து கம்ப்ளைண்ட் இல்லாம இந்த பிரச்சனை ஏற்படுறதுக்கான கிழக்கு வடமேற்க நம்ம கணக்குல எடுத்துக்கணும் இல்லையா?
வராது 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 வராது. கணக்கில் எடுத்துக்கணும்.
ஏற்கனவே அவர் உங்க வந்து ஜோதிடம் படிச்சிருக்காங்க, இருந்தாலும் தன்னுடைய குழந்தைக்கு அப்படின்னும் போது
குடும்பம் அதுதான். அந்த சாதாரண வடை சாம்பார் வடை ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்
சாதாரண வடை சாம்பாரில் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா, சிப் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
சாம்பார்லேயே ஊறி போன சாம்பார் வடை சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் அது வடை வந்து சாம்பாரில் ஊறியே கிடக்கு. ஜோதிடத்தில் சில விஷயம் நீங்கள் கற்றுக்கணுன்னா அதுலேயே ஊறி போயிடணும்.
ஒரு பாக்குற எல்லாத்தையும் ஜோதிடமாவே பார்க்கணும்.
அதுலேயே ஜோதிடமாக கனெக்ட் பண்ணணும்,
அதோட ரிலேட் பண்ணணும்.
ரிலேட் பண்ணணும். ஒரு டீ கடையில் உட்காந்து டீ குடிக்கும் போது கூட 4 பேரை நீங்கள் கணிக்கணும். அந்த அளவுக்கு அந்த ஜோதிடத்தில் நீங்கள் ஊறி போனால் அது சாம்பார் வடையாக மாறும்.
இப்ப வந்து இதுக்கான பிராக்டிஸ் முழுமையா தேவைப்படுது.
ரொம்ப ப்ராக்டிஸ் இருந்துக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி போகிறோம், இவங்க இன்றைக்கி இந்த கலர் சாரி தான் கட்டியிருப்பாங்க, இப்படி தான் இருப்பாங்க, இன்றைக்கி இப்படி தான் ஷூட்டு போவோம், இது எல்லாமே நம்மளுக்கு முன்னாடி தெரிஞ்சாதான் ஜோதிடர்
ஓகே, ஸோ தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி சித்திரை நட்சத்திரம் முடிய போது, இன்றைக்கி இதோ சுவாதி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருச்சு, இப்படிலாம் நம்ம பேசி இதெல்லாம் நிறைய கணக்கு இருக்குது. இது தெரிஞ்சுக்கினா தான் நம்ம ஜோதிடராக இருக்க முடியும்.
சூப்பர். ஸோ வந்து கேள்விகள் சிலதாக தான் இருந்திருக்கலாம். ஆனா அந்த கேள்விகளுக்கான முழுமையான விஷயங்கள் என்ன, என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் அழகா நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. எப்பயும் போல நாங்க சொல்றது ஒரே விஷயம்தான், சந்தேகங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில எல்லாருக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதற்கான தீர்வுகளை தேட வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த தீர்வுகளை சொல்றதுக்காக எப்பவுமே நம்மளோட ஜோதிடர்கள் இணைந்திருக்காங்க. உங்க கேள்விகளை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அதற்கான விளக்கங்கள் மட்டும் இல்ல, பரிகாரங்களும் காத்துட்டு இருக்கு. கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கு சில கேள்விகளுக்கு நம்ம நேயர்களுக்காக அற்புதமான விளக்கங்களும் சொன்னீங்க, பரிகாரங்களும் சொன்னீங்க. நேயர்கள் சார்பாக ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.